வேலை முடிஞ்சதுங்க. நான் வந்து மூளைக்காரன் எங்கள் ஆளுங்க. பார்த்தீங்கன்னா டாடா 33 வண்டியில் வந்து ஒரு ஓஸ் ஒன்று உடஞ்சி போச்சு. அதுக்காக வந்து ஒரு ஆப்ரேட்டர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காருன்னு பார்த்துங்க. ஏன்னா அது சரியான வெயில். இந்த வெயில வந்து ஓசு கழட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த கேபனை கயிறை கட்டி வெளியே இழுத்து சாய்ச்சி வச்சுருக்காரு. அது மாதிரி வச்சுட்டு தான் ஓஸ் வந்து அவர் கட்டியிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இதுவே என்னோடய வண்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பேன். ஏன்னா கம்பெனிலேருந்து ஆள் இருந்தால் கழட்ட முடியும். ஒரு சில ஓசெல்லாம் ஈஸியாக கழட்டிடலாம். பட் ஆனால் கழட்ட முடியாது. பட் ஆனால் இந்த வண்டி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஆப்ரேட்டரே வந்து வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஓசில் வந்து கழட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஃபியூச்சர் தாங்க இது. ஸோ டாடா 33யில் மட்டும் தான் இது மாதிரி நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாடத்தில் தான் வேலை. வெயிலுங்க, சரியான வெயில். ரொம்ப சூட்லேயே ஆப்ரேட்டர் பாவம் கழட்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. இதுக்காக ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா இது மாதிரிலாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி வச்சுங்க முட்டை கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல அப்படியே கேபின் நின்றுக்கும். என் வண்டிக்கு அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அதுதாங்க டாடா 3யோட பெஸ்ட்டு பெனிஃபிட்டு. அதேமாதிரி என்ன இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கயிறு வேணுங்க. இந்த வண்டிக்கு பொறுத்த வரைக்கும் கயிறு இருந்தால் மட்டும்தான் ஓஸ் வந்து நம்ம கழட்டி வெளியே எடுக்க முடியும். வால் பேங்க்லேருந்து உள்ளேருந்து ஓஸ் என்ன இருந்துச்சுன்னா அந்த வழியிலேருந்து வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், திரும்ப மாட்டுறதும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கையை கட்டி தான் வெளியே எடுக்கணும். இந்த கயிறு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேபனை வந்து இங்கே மேலேருந்து அந்த மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஹூக்லேருந்து கட்டி இழுக்கிறதுக்காக தான் அந்த கேபனு இந்த கயிறு. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பெரிய கயிறு. மற்ற கயிறு எல்லாமே சின்ன கயிறு இருக்குது, அதெல்லாம் ஓஸ் வந்து வெளியே எடுக்கிறதுக்காகங்க. வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க குச்சி கிழங்குக்கு வேலை செய்கிறது. ஆல்ரெடி இது எல்லாமே எடுத்தாச்சு, கொஞ்சம் இதே எடுக்கிறது இருக்குது. இன்னும் இது இந்த லைனை வந்து ஃபுல்லாகவே இந்த லைனை முடிக்கணுங்க. இன்றைக்கி வந்து வேலை முடிக்கணும். அந்தாண்ட அந்த வண்டி வந்து வண்டி நிறுத்திட்டாங்க, சாப்பிட்றதுக்காக அவர் நிறுத்தி போயிட்டாரு. இந்த வேலை என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மண் கட்டை இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு இருக்கக்கூடாது, லைன் வந்து க்ராஸ் ஆகக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரூல்ஸுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கரெக்டாக எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து வேலை செய்யும்போது என்னாச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லைன் மட்டும் க்ராஸ் ஆகிடுச்சு. சரி அந்த ஒரு லைன் மட்டும் தானே, சரி அது நம்ம எடுக்கிறது தான் நம்ம வந்து சரி பண்ண முடியாது, அதை வந்து ஸ்டடி ஆக்க முடியும். அதை ஸ்டடி பண்ண போயிட்டு இருந்தோம்னா டைம் வந்து ஓவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அதை வந்து ஸ்டடி பண்ணலை. ஸோ இருக்கிற லைன் வந்து எடுத்துகிட்டு போகும்போது நம்ம அதை ஸ்டடி பண்ணிக்கலாம், அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி அப்புறம் வந்து சைட்டியார் வந்து பார்த்துட்டு இது என்ன லைன் க்ராஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டான். அந்த மாதிரி அந்த லைன் வந்து க்ராஸ் ஆகிடுச்சு, அதில் அதுக்கு அடுத்த லைன் வந்து நான் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அப்படி இருந்து சரி ஓகே விட்டுட்டான். அதுக்கப்புறமா வந்து விடவே இல்லை. அப்படியே என்னமோ வெத்தலை பாக்க போட்டு மெல்ற மாதிரி அவன் பாட்டெலாம் மெல்றான், பேசிக்கிட்டே இருக்கான். இது மாதிரி லைன் க்ராஸ் ஆகிடுச்சு, ஏன் க்ராஸ் ஆகுது க்ராஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. டேய் அங்கே பாருடா, அந்த வண்டி அவன் வேலை செஞ்சவங்க அவங்க லைனெல்லாம் நீ பாரு, அந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாரு, அதை விட நான் நல்லா தான்டா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன், அப்புறம் என்னடா உன் பிரச்சனைனா, இல்லைப்பா லைன் வந்து க்ராஸ் ஆகுது அப்படிங்கிறான். சரி ஓகே நான் இதுக்கப்புறம் கரெக்டாக எடுக்கிறேன் அப்படின்னா பார்த்து எடுத்துக்கோ, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஏன்னா லைன் கிராஸ் ஆயிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறான். சரிடா எப்பா நான் எடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறமா தான் சரி ஓகே நான் என்ன பண்ணுறது, ஒரு லைன் 2-3 லைன் கிட்ட வந்து கிராஸ் ஆகிடுச்சுங்க. அது ஒரு லைன் கிராஸ் ஆகிடுச்சுன்னா இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூல் கட்டிலாம் ஒன்றும் வேலை செய்யலை. ஸோ நம்ம வந்து குத்து மதிப்பாக தான் நம்ம வந்து எடுத்து போயிட்டுருக்கோம். கரெக்டாக ஒரே லைனாக வந்து எடுக்கணும்னா அது வந்து எப்படி சொல்கிறது, கரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம போடுற லைன் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மற்ற இருக்கிற எல்லா லைனுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வரும். அப்படி இல்லைன்னா பெண்ட் ஆகிட்டே தான் போகும், க்ராஸ் ஆகிட்டே தான் போகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பில்லு தெரியக்கூடாது, மண்ணுங்கட்டெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடாது, லெவலிங்காக இருக்கணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரூல்ஸு. காலையிலேருந்து ரொம்ப கடுப்பேற்றி விட்டாங்க. வேலை செய்யறதுக்கே ஒரு மனசே இல்லை. சரி என்ன பண்ணுறது, நம்ம வந்து வேலை சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த வேலையை முடிச்சு நம்ம வெளியே போகணும். இந்த லைன் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கி இப்போ வந்து ஓட்டிகிட்டே இருக்கிறது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ரொம்ப லேட் ஆகும் அந்த வேலை வந்து முடிக்கிறதுக்கு. ஸோ நம்ம சீக்கிரமாக முடிச்சா சீக்கிரமாக வெளியே போயிடலாம் இல்லையா? ஸோ அதனால் வந்து ஓட்டிகிட்ருக்கேன். எப்படின்னு தெரிஞ்சால் அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன். அவன் பாட்டில் பேசுறான் ஒரு பைத்தியக்கார மாதிரி, சொன்னதே திரும்ப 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 பேசிட்டு கடுப்பேற்றி விட்றாப்புல ஆள். என்ன பண்ணுறது, நம்ம சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஒரு சில இடத்துலாம் போனால் ரொம்ப கடுப்பேற்றி விட்ருவாங்க. லைனு கிராஸ் ஆனாலாம் ஒரு விஷயமே கிடையாது. எப்படி பார்த்தாலும் குச்சி கிழங்கு அதில் தான் நீ வைக்க போகிற. அது கிராஸ் ஆனானே அடுத்த லைனில் சரிப்பா நீ அடுத்த லைன்லேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக எடுனா முடிஞ்சு போச்சு. அதை பாட்டு பேசிகிட்டே இருந்தால் நமக்கு வேலை செய்கிறதுக்கே ஒரு மைண்டே இருக்காமல் போயிடுங்க. பில்லு தெரியுதுன்னா நம்ம என்ன பண்ண, முடிஞ்ச வரைக்கும் தான் நம்ம வந்து மண்ணை போட்டு மூட முடியும். அதையே பில்லு ஒவ்வொரு பில்லு வெளியே தெரியுது அதெல்லாம் மூடு அப்படின்னா நம்ம என்ன கீழே இறங்கி போய் வச்சு மண்ணள்ளி போட்டு நம்ம மூட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு டைம் அதிகமாகும். இவங்களுக்கு டைம் அதிகமாக கூடாது, சீக்கிரமாக வேலை முடியும். அதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போன டைம் ஓட்டின வண்டிக்காரன் வந்து சீக்கிரமாக வேலை முடிச்சிட்டான், நீ ஏன்னா இவ்வளோ லேட் பண்ணுற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த சைட்டில் வந்து அது மாதிரி எதுவும் சொல்லலை. அது ஏதோ இன்னொரு நல்ல விஷயமா தான் இருக்குது. இந்த சைட்டில் வந்து அவங்களுக்கு தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்துருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து வாழை தோட்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து குச்சிக்கிழங்கு வைக்கிறாங்க. அதனால் வந்து எவ்வளோ நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே சொல்லலை. அதனால் வந்து பொறுமையாக தான் ஓட்டிகிட்ருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்கே ஒரு வண்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வண்டியுமே ஒரே கம்பெனி வண்டி. அவங்க ரெண்டு பேருமே பொறுமையாக தான் ஓட்டுறாங்க. ஸோ அதனால் நான் மட்டும் ஏன் ஸ்பீடாக ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாக தான் ஓட்டிகிட்ருக்கேன். ஏன்னா வேறு வேலையும் இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு ஆகணும்ல. ஸோ அதனால் வந்து பொறுமையாக தான் ஓட்டிட்டு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா சரியான வெயில், சூடு வேறு, அப்பப்போ மழை வருது போகுது. இந்த மாதிரி வயலுக்கு வந்துட்டோம்னா இதுதாங்க ஒரு பிரச்சனை. சரியான வெயிலாக இருக்கும், வண்டி வேறு ஓவராக ஹீட் ஆகிடும், வேலை செய்யவே முடியாது, அந்தளவுக்கு ஹீட் ஆகிடும். தண்ணி அவங்க கொடுக்குற தண்ணி தான் காலையில் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த தண்ணி மதியத்துக்குள்ளேயே காலி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு தண்ணி வேணும், வேறு தண்ணி வேணும்னா மதியம் சாப்பாட்டுக்கு அவங்க எடுத்து வந்து கொடுத்தா தாங்க அந்த தண்ணி தேவைப்படுதுன்னா. அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குது நம்ம நிலமை.
அந்த வண்டி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஓசு வந்து கட்டாகி போச்சு. அந்த ஓசு கட்டாகி வந்து கிட்டத்தட்ட காலையில் 9 மணிக்கிட்ட கட்டாச்சு. இப்போ 1:30 ஆகுது. இப்போ தான் ஒரு செட் பண்ணியே வச்சிருக்காரு, கேபிளெல்லாம் எடுத்து கீழே போட்டு. ஸோ அவ்வளோ நேரம் ஆகி போச்சு ஓசை அடிச்சு எடுத்து வந்து மாட்டுறதுக்கு. அந்த வண்டி பரவாயில்ல, இன்னும் நல்லா ஈஸியாக போயிடுச்சு. இன்னும் என் வண்டிலாம் ஓசெல்லாம் கட்டாயிருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவேன். என் வண்டியில் டூல்ஸ் கூட கிடையாது அதை கழட்டுறதுக்கு. நேற்று இங்கே இருக்கிற வண்டியில் ஓசை கட்டாயிருச்சு நேற்று. அது என்ன பண்ணுறது, அது அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரெண்டும் பழைய வண்டிங்க தான். அதனால் வந்து வண்டி ஓட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓசு கட்டாயிடுச்சுன்னா ரொம்ப ஓஸ்லாம் ரொம்ப சூடாக இருக்கும், கழட்டவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப சூடாக இருக்கும். அதை கழட்டி எடுத்துகிட்டு போய் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்து வரதுக்குள்ளே டைம் போயிடும். நம்ம வண்டி இன்னும் ஓஸ்லாம் எதுவும் கட்டாகலை, இது ஒரு நல்ல விஷயம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க குச்சி கிழங்குக்கு இப்படி தான் எடுக்கணும். ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கட்டை இல்லை, மண்ணு கட்டை வந்து அதிகமாக இல்லை. அந்த லைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த வண்டிக்காரன் எடுத்தது. அவங்க லைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டை அதிகமாக இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணி நிற்கும், அதில் வந்து தண்ணி நிற்கிது அந்த கழனியில். இதை விட அது கொஞ்சம் இறக்கம் அதிகம். ஸோ அதனால் வந்து தண்ணி நிற்கிது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுங்கட்டை அதிகமாக இருக்குது. நான் எடுக்கிற மண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடியாக தான் இருக்குது. ஸோ அதிகமாக மண்ணுங்கட்டை இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த கொஞ்சம் கட்டை இல்லாமல் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதாங்க வித்தியாசம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொன்ன மாதிரி அடியில் வந்து மண் கூட்டி இருக்கணும், மேலே வந்து மண் இப்போ தூக்கிட்டு இருக்கக்கூடாது, லைட்டாக தட்டி விட்டு தான் போயிட்டுருக்கணும். இதுவே தூக்கிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது. என்ன ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா திரும்ப உள்ளே தான் இறங்கும். அதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்காதுப்பா, நீ வந்து தலையை மட்டும் தட்டி விட்டு போ, தலை தூக்கிட்டு இருக்குது பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஐயோ அது மழை பெஞ்சா கீழே போயிடுயா அப்படிங்கிற நானும் இல்லை பரவாயில்ல நீ வந்து தட்டி விடு அப்படிங்கிறாங்க. சரி விடு, அப்புறம் வந்தாலும் சொல்கிறத அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும். அப்புறம் நான் தலையெல்லாம் அதிகமாக தூக்கிட்டு இல்லாமல் கட்டெல்லாம் இது இல்லாமல் அப்படியே லெவல் பண்ணி போயிட்டுருக்குறேங்க.
பார்த்தீங்கன்னா ஓஸ் எடுத்து வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. அது வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்க. ஓஸ் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணியாச்சுங்க. செட் பண்ணி இப்போ வண்டியில் ரெடியாக நிற்கிது. நம்மளால் அதை வந்து செட் பண்ணுறது வந்து வீடியோ எடுக்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை இருக்குது. ஸோ அதை வந்து நிறுத்திட்டோம், வந்து நமக்கு வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அதை வந்து காட்ட முடியாது. என்ன ஓஸ் உடஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு சிலிண்டர் ஓஸுங்க. இந்த ஓஸு தான் வந்து உடஞ்சது. ஸோ அப்போ மாற்றி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல கிராக்லாம் இருக்குது வண்டி. ஆயில் கொஞ்சம் தெரிச்சிருச்சு அதிகமாக. வேலை முடிஞ்சதுங்க. 2 நாள் ஆகுது. ஸோ ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. நம்ம வண்டி போகிற வேலை தான். 2 வண்டிக்கும் இங்கே வேலை இருக்குது.
நான் வந்து மூளைக்காரன் என் ஆளுங்க. ஏன்னா வண்டி வெளியே போகிறதுக்கு வழி பார்க்காமலே வேலை செஞ்சுட்ருக்காங்க. நான் வந்து இருக்கிற வாழை எல்லாமே காலி பண்ணி தான் போயிட்டுருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால தான் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வண்டி மாட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லைனா.